ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேரன் வந்து தூங்குன மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயம் சோழன், பாண்டியன், பல்லவனுக்கு வந்து தெரியறதில்ல. உடனே அண்ணா நல்லா தூங்கியிருக்காரு, அண்ணா தூங்கி எந்திரிக்கா கண்டிப்பா காலையில தான் எந்திரிப்பாரு, சரி நம்ம எல்லாம் தூங்கலாம்னு சொல்லிட்டு இப்ப பேசிக்கிட்டே வந்து எல்லாரும் நல்லா தூங்கிடுறாங்க. ஆனா அப்பதான் பாத்தீங்கன்னா நம்ம சேரன் வந்து தூங்குறதே கிடையாது. சேரன் வந்து ரொம்பவே வருத்தமா ஜோசியர் என்னென்ன விஷயம் சொன்னாங்களோ அது எல்லாமே நினைச்சு பார்த்துட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு அவர் வந்து காணாம போயிடுறாங்க. எப்பவும் போல நிலா எந்திரிக்கிறாங்க, டீ எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல பல்லவன் வராங்க. அண்ணி, அண்ணா இருப்பாருன்னு பார்த்தா நீங்க இருக்கீங்க, வாடா அண்ணாவை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், டோர் வந்து க்ளோஸ்ல இருக்கு, அண்ணா தூங்கியிருக்காரு போல, நானே உனக்கு டீ போடுறேன்னு சொல்லிட்டு அந்த டீ போடுறது எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இப்ப வந்து இன்னாங்க குடிங்கன்னு சொல்லிட்டு நிலா கொடுத்துட்டு இருக்காங்க. அம்மா அண்ணனை காணுன்றாங்க. அண்ணன் உள்ள எங்கேயாவது இருக்கும், இல்லைன்னா காய்கறி வாங்க கடைக்கு போயிருக்கோம், இவ்வளவு கடையிலலாம் அண்ணன் எப்பவுமே போனது கிடையாது, இல்ல இல்ல போயிருக்கோம், சரி ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. வேலை அண்ணன் சார்ஜர் கூட போடாம இருக்கலாம், அண்ணாவுக்கு இதே வேலை தான், எப்ப பாரு போனுக்கு சார்ஜர் போடுறதே கிடையாதுங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு, ரூம்குள்ள போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அதுல லெட்டர் எழுதி வச்சிருக்காங்க. இதை எல்லாருமே படிச்சு பாக்குறாங்க. உடனே நிலா பயங்கர கோபப்படுறாங்க. அண்ணா ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிருக்காருன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட சொன்னேனா இல்லையா, அதுக்கப்புறமா எதுக்காக நீங்க அண்ணாவை விட்டீங்க, அப்படி என்ன தூக்க வேண்டி இருக்கு உங்களுக்கு நல்லா சொல்லி ரொம்ப கோபப்படுறாங்க. இல்லைங்க அண்ணா வந்து தூங்கிட்டாரா இல்லையன்றதை நாங்க செக் பண்ணிட்டு தான் நாங்க தூங்கணும், என்ன செக் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு நிலா ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. சரி முதல்ல போங்க, போயிட்டு அண்ணனை தேடுங்கன்னு சொல்லிட்டு நிலா கோவப்படுறாங்க. உடனே நடேசன் வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேக்குறாங்க. சேரன் அண்ணன் காணனதும் நானும் போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் எல்லாரும் மாறி மாறி வந்து சைட்லன்னு சொல்லி எல்லா இடத்துலயும் தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அனிஷ் வராங்க. அனிஷ் கிட்ட போயிட்டு சோழன் கேக்குறாங்க, நாங்க சேரன் அண்ணாவை காணோம், சேரன் அண்ணாவை நீங்க பாத்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்க, இல்ல ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்குது அங்க இது இருக்காரான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லையே பையா வந்து வேற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன்ல எனக்கு ஒர்க் கொடுத்தாங்க, அதனால அவருக்கு ஃபோன் பண்ற வாய்ப்பும் எனக்கு இல்லை, ஒரு வேளை பார்த்தா சொல்றேன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து ரொம்பவே மனசு கஷ்டமா உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம சேரன் எங்க இருக்காங்கன்றது தெரியாம எல்லாருமே ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. இப்ப எல்லாரும் சேர்ந்து சேரன் இருக்கிற இடத்த கண்டுபிடிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.